இந்த ஐபிஎல்ல சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே ஆர்சிபியை வந்து வீழ்த்தி வெற்றியோட இந்த ஐபிஎல்ல வந்து தொடங்கியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச்ல ஆர்சிபி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எழுபத்தி மூணு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இந்த ஸ்கோரை பார்க்கும்போது கொஞ்சம் ட்ரிக்கியான ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது, அதனால சிஎஸ்கே இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே பவர் பிளேல நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்கணும், அதிரடியா விளையாண்டா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல காயக்வாடும் ரச்சின் ரவீந்திராவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா காயக்வாடு வந்து இன்னைக்கு எஸ் தயாலோட பால்ல ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாருங்க. இவர் அவுட் ஆனோடனே நமக்கு ஒரு பக்கம் பயமா வந்து போயிடுச்சு. ஏன்பா கேப்டனாலாம் வந்து களமிறங்குவாரு, ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாருன்னு பார்த்தா இப்படி பொசுக்குன்னு வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா ரச்சின் ரவீந்திராவை பொறுத்த வரைக்கும் காயக்வாடு போனா என்ன, நான் இருக்கேன், நான் எப்படி ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ரச்சின் ரவீந்திரா வந்து ரஹானே கூட ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போட்டு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது கரண் சர்மாவோட பால்ல வந்து ரச்சின் ரவீந்திராவும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரஹானேவும் டேரி மிச்சலும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் போட்டாலும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே நாங்க அடிக்கிறதெல்லாம் சிக்ஸா தான் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஈஸியா மேட்சை முடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். அப்பதாங்க வந்து கேமரான் கிரீன் வந்து மனுஷன் ரெண்டு பேரையுமே வந்து அலைக்கா வந்து தூக்கிட்டாரு. என்னப்பா இவங்க அவுட் ஆயிட்டாங்க, அடுத்து கொஞ்சம் மேட்ச் டஃபா போகுமோ அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க இம்பாக்ட் பிளேயரா உள்ள வந்த சிவம் துபேவும் ரவீந்திர ஜடேஜாவும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போட்டு கடைசி வரைக்கும் நின்று இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா ஆறு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை இந்த அளவுக்கு வின் பண்ணதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிஎஸ்கே வந்து பவுலிங்ல கொஞ்சம் சொதப்புனாலும் பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்ல இருந்தே இப்படி விளையாண்டா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தனாலதான் இந்த மேட்சை வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையிலே ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து சிஎஸ்கே வந்து வெற்றியோட தொடங்கியிருக்காங்க அப்படின்றப்ப கொஞ்சம் வந்து சந்தோஷமா தாங்க வந்திருக்கு. இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்சை வந்து வின் பண்ணி எப்படியாவது இந்த தடவை சிஎஸ்கே தான் வந்து கப்பை தட்டி தூக்கணும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து இப்ப இருந்தே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன ஒரு பக்கம் வருத்தத்துல இருக்காங்கன்னா, என்னதான் மேட்சை வின் பண்ணாலும் நம்ம தலை தரிசனத்தை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து மனசுக்கு வருத்தமா தான்ப்பா இருக்கு. இதே அவர் வந்து கடைசியில ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சு மேட்சை முடிச்சிருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு மேட்சே வந்து வேற மாதிரி வந்திருக்கும். ஆனா என்னதான் மேட்ச் ஜெயிச்சாலும் அவரை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வருத்தமா தான் இருக்குன்னு சொல்லி வழக்கம் போல dhoni ரசிகர்கள் வந்து புலம்பிட்டு தான் வந்திருக்காங்க. பார்க்கலாம், இந்த மேட்ச்ல தான் வந்து dhoni யை பார்க்க முடியல, அடுத்தடுத்த மேட்ச்லயாவது வந்து நம்ம dhoni வந்து பாக்குறோமா அப்படின்னு வந்து பார்க்கலாம். உண்மையிலே இந்த மேட்ச்ல ஆர்சிபியோட நிலைமையை பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்சே இவ்வளவு மோசமா சிஎஸ்கே கிட்ட வந்து தோத்துட்டாங்க. தோத்தது கூட பரவாயில்ல, கொஞ்சம் கூட டஃப் கொடுக்காம ஈஸியா சிஎஸ்கே வந்து ஆர்சிபியை வீழ்த்தின மாதிரி வந்து வீழ்த்திட்டாங்க. இதுக்கு காரணம் ஆர்சிபியோட மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஸ்டார்டிங்ல அவங்க பாட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸே கொடுக்கல.
இந்த அளவுக்கு ஆர்சிபி வந்து நூத்தி இருபத்தி மூணு ரன்னாவது வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணமே அனுஜ் ராவத்தும் தினேஷ் கார்த்திக்கும் தான். இவங்க வந்து கடைசியில எப்படியோ ஒரு இன்னிங்ஸை பில்ட் பண்ணி கொஞ்சமாவது ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டனாலதான் இந்த அளவுக்காவது ஆர்சிபினால வந்து ஸ்கோர் எடுக்க முடிஞ்சுச்சு. இப்ப இதே மாதிரி ஆர்சிபி வந்து மோசமான பெர்ஃபார்மன்ஸ் அடுத்தடுத்த மேட்ச்ல கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், இந்த தடவை அவங்களால கப்படிக்க முடியாது. அதனால கொஞ்சமாவது வந்து அவங்க பண்ற தவறுகள் எல்லாத்தையுமே வந்து திருத்தி அடுத்தடுத்த மேட்சஸ்ல ரெக்டிஃபை பண்ணா மட்டும்தான் ஆர்சிபினால நல்ல நிலைமைக்கு வந்து போக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த மேட்ச்லயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த CSK vs RCB மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.